அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். இப்போ முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் ஆண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் பதிமூன்று எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. மணமகன் பெயர் ஏ சல்மான், அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் பாத்திமா பீவி, வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ சிவில், வேலை கவர்மெண்ட் எம்ப்ளாயா பணிபுரிகிறார், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் தேனி. சொத்து விபரம் சொந்த எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் நூற்றி நாற்பது முப்பத்தி நாலு. மணமகன் பெயர் ஜே பக்ருதீன், அத்தா பெயர் ஜின்னா பாட்ஷா, அம்மா பெயர் தில்சத், வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு பிஎஸ்சி, வேலை பொக்லின் டிரைவராக பணிபுரிகிறார், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். மூன்றாம் வரன் பதிவு எண் பதிமூன்று எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. மணமகன் பெயர் பி ரிஷ்வான், அத்தா பெயர் பஷீர் அகமது, அம்மா பெயர் பர்வீன், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி, சொந்த தொழில் செய்கிறார், சம்பளம் அறுபதாயிரம், இருப்பிடம் திருவள்ளூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். நான்காம் வரன் பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பது எண்பத்தஞ்சு. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் சகிலா பானு, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ முடித்துள்ளார், வேலை டிரான்ஸ்போர்ட்டில் பணிபுரிகிறார், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஐந்தாம் வரன் பதிவு எண் பி என் எம் பதிமூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் எம் அப்துல் ரசீத், அத்தா பெயர் முகமது கவுல், அம்மா பெயர் எம் பல்கீஸ், வயது இருபத்தி ஆறு, படிப்பு டிஃபார்ம், வேலை பார்மசியில் பணிபுரிகிறார், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். அடுத்தபடியாக உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு. மணமகள் பெயர் எம் ரோஷன் ஷபிகா, அத்தா பெயர் முகமது ரபி, அம்மா பெயர் யாஸ்மின், வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிகாம் படித்துள்ளார், எம்காமில் படித்துக் கொண்டிருக்கிறார், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ படித்த நல்ல வேலையில் பணிபுரியும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது தொண்ணூத்தி எட்டு. மணமகள் பெயர் ஷபானா, அத்தா பெயர் உசேன், அம்மா பெயர் சர்மிளா, வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்ஏ, இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு இருபத்தி அஞ்சு டு முப்பது வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். மூன்றாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு எழுபத்தி ஆறு. மணமகள் பெயர் ஹச் உஷ்மா சித்திகா, அத்தா பெயர் ஹசீம் இம்ரான், அம்மா பெயர் ஷாயின் சுல்தானா, வயது இருபத்தி மூன்று, படிப்பு எம்எஸ்சி, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் பிஜி படித்த ஐடி அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். நான்காம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு அறுபது. மணமகள் பெயர் எம் ஜெசிமா பேகம், அத்தா பெயர் முகமது ஜில்பிகார், அம்மா பெயர் எம் ஜெரினா பேகம், வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு டென்த், இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். ஐந்தாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு. மணமகள் பெயர் கே ஆஃப்ரின் நிஷா, அத்தா பெயர் குலாம் அன்சாரி, அம்மா பெயர் ஜமீலா பானு, வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிஎஸ்சி, இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் பிஇ படித்த ஐடி அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். அடுத்தபடியாக தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது ஜீரோ ஆறு. மணமகன் பெயர் ஏ நாகூர்கனி, அத்தா பெயர் அலி முகமது, அம்மா பெயர் மெகர் பானு, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஏ இங்கிலீஷ், வேலை கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உது. எதிர்பார்ப்பு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் எஸ் சையது அபுதாகிர், அத்தா பெயர் சலீம் பாபு, அம்மா பெயர் சகர்பானு அனார்கலி, வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ முடி, வேலை சொந்த தொழில், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் ராமநாதபுரம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிளஸ் டூ படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். மூன்றாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது இருபத்தி மூணு.
மணமகன் பெயர் எஸ்.
சதாம் ஹுசைன், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் மீரா கனி, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிப்ளமோ சிவில், வேலை ஓன் பிசினஸ், சம்பளம் எண்பதாயிரம், இருப்பிடம் தென்காசி. சொத்து விபரம் இரண்டு சொந்த வீடு உள்ள. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ முடித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார்.
நான்காம் வரன் பதிவு எண் பி என் எம் பதினாலு நூறு. மணமகன் பெயர் எம் முகமது இப்ராஹிம். அத்தா பெயர் முகமது ஹசீன். அம்மா பெயர் ரசியா பீவி. வயது முப்பத்தி ஆறு. படிப்பு பிஏ எம்பிஏ. வேலை பைக் ஷோரூமில் மேனேஜராக பணிபுரிகிறார். சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். அடுத்தபடியாக தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் கே சர்மிளா. அத்தா பெயர் கமருதீன். அம்மா பெயர் ஜெரினா. வயது முப்பது. படிப்பு பிஏ எக்கனாமிக்ஸ். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி நாலு. மணமகள் பெயர் ரா பாஹிரா பானு. அத்தா பெயர் ராஜா ரஹீம். அம்மா பெயர் ரம்ஜான் பீவி. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பேச்சுலர் ஆஃப் சோசியல் ஒர்க். இருப்பிடம் திருமங்கலம். எதிர்பார்ப்பு முப்பது முதல் முப்பத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். மூன்றாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜே சாயிரா பானு. அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் மைமுன் ஆயிஷா. வயசு இருபத்தி ஆறு. படிப்பு பிகாம் படி. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு டு முப்பத்தி ஒரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். நான்காம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு இருபத்தி மூணு. மணமகள் பெயர் எஸ் சபிதா. அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் எஸ் ஆபிதா. வயது முப்பது. படிப்பு டென்த். இருப்பிடம் கேரளா. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். ஐந்தாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஜீரோ இரண்டு. மணமகள் பெயர் ஏ ரெஜிவானா. அத்தா பெயர் அசன் அலி. அம்மா பெயர் ஜுனைதா பேகம். வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு எயித். இருப்பிடம் மேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.